வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் திருப்புகழ். ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீணனை ஏடெழுதா முழு ஏழையை மோழையை அகலா நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே மாமணி நூபுர சீதளத்தால் தனி வாழ்வுறைவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடியே கானிடை கூடிய சேவக நாயக மாமயிலுடையோனே. தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியாள் தரு சிறியோனே. சேணுயர் சோலையின் நிழலிலே திகழ் சீரலை வாய் வரு பெருமாளே. சேணுயர் சோலையின் நிழலிலே திகழ் சீரலை வாய் வரு பெருமாளே. சீரலை வாய் வரு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.